அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி, ஆவணி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை விடியற்காலை வானிலை நிலவரம். அதாவது வந்து நேத்தி நம்ம சொன்ன மாதிரி நேற்று சாயங்காலமே குரூப்பில் போட்டிருப்பேன். அதாவது வந்து ஆங்காங்கே மழை மேகங்கள், இரவு மழை பெய்யும்னு. இரவு மழை கடலூர், பரங்கிப்பேட்டை, மயிலாடுதுறை மாவட்டங்கள் எல்லாமே ஒரு மிதமான ஒரு மழை பெஞ்சது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சிறிய வாய்ப்பையும் பெருசாக தான் சொல்லி, ஏன்னா அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கு. அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு அவேர்னஸுக்காக தான் சொல்கிறேன். நேற்று ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, அநேகமாக ஒரு பேர் நான் வந்து ட்ரூ காலரில் பார்த்தேன், சஞ்சீவி ஈன்னு போட்டிருந்துச்சு. பின்னாடி வந்து இந்த இந்த நெய்வேலி அந்த இதெல்லாம் போட்டிருந்தான். அதாவது அப்படியே இருந்துச்சுன்னா அவர் நேற்று நைட்டே அவர் தெரிஞ்சிருப்பார், மழை பெஞ்சிருக்குவாங்க நெய்வேலி பக்கம். ரைட். அதாவது நம்ம வந்து உங்களை பயமுறுத்தணும், பயமுறுத்தி சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு என்னங்க இருக்குது? இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லணும். உங்களுக்கு நன்மை செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த சேனலே நான் வந்து ஓப்பன் பண்ணனே தவிர, வந்து உங்களை பயமுறுத்த நான் இதில் வந்து காசு சம்பாதிக்கணும், வியூஸ் போகணும், அதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை. அந்த விஷயத்தை தயவு செய்து நண்பர் புரிஞ்சிக்கணும், எல்லா எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதாவது இன்னைக்கு இரவு, அதாவது அஞ்சாந்தேதி இரவு, வெள்ளிக்கிழமை இரவு அப்படியே சன்னமாக தொடங்கும். நாளைக்கு ஆறாந்தேதி விடிய காலையில், ஏழாந்தேதி காலையில் ஒம்பது மணி வரைக்கும் கூட மழை பெய்யும். ரைட்டுங்களா? இப்போ வந்து நம்ம சொன்னபடியே வந்து இந்த மன்னார் வளைகுடாட்ட ஒரு சுழற்சி பதினஞ்சாந்தேதி வரைக்கும் மழை இல்லைன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்கிறப்ப இல்லை நம்ம பேசாமல் இருந்துடலாம். அதுமாதிரி சொல்கிறப்ப ஐயோ அப்படி இல்லையே, வந்து விவசாயிகள் மாட்டிக்க போகிறாங்க, அறுவடை அறுத்துட்டு மாட்டிக்க போகிறாங்கன்ட்டு. ஐயோ அவர் நண்பர் சொன்ன மாதிரி பச்சையெல்லாம் அறக்க நான் நிச்சயமாக சொல்லலை. அதற்கெல்லாம் காலம் இருக்குது, அதுக்கெல்லாம் இடைவெளி இருக்குது. பச்சையை அறுத்து போடணுன்னு அவசியம் இல்லை. இப்படி தான் வானிலை வந்து இப்படி தான் இருக்கும், இன்றைக்கி இப்படி ஒரு மணி நேரக்கு ரெண்டு மணிக்கு இப்படி, அதெல்லாம் வானிலையில் சொல்ல முடியாதுங்க. ஒரு ஒரு அளவுக்கு தான் சொல்ல முடியும். அதை வந்து நண்பர் புரிஞ்சிக்கணும். அதாவது வந்து இப்போ வந்து கடல் வெப்பநிலை நான் எப்பொழுதுமே சொல்கிறது தான், எஸ்எஸ்டி சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து இருபத்தி ஒம்பது இருக்குது. இதனால் இப்போ வந்து இப்போ வந்து மன்னார் வளைகுடாக்கிட்ட ஒரு சுழற்சி உருவாக போகுது அப்படிங்கிறது வந்து ஆறாம் தேதி உண்மை. இதனால் தென் மாவட்டங்களில் காஞ்சி போய் கிடக்கு ராமநாதபுரம் அங்கெல்லாம் வந்து தகிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மழை வாய்ப்பு இருக்குது, பெரிய பெரிய மழை வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? அடுத்தது இப்போ எப்போ விர விடுறது? குருவை ஓரளவுக்கு அறுத்தாச்சு. சம்பாவுக்கு எப்போ அறுவடை அரைக்காமல் ஒரு குரூப் இருக்குது. புரட்டாசி மாதம் அறுவடை பின் அறுவடை அவங்க மாட்டிக்க போகிறாங்க, அதில் சந்தேகம் இல்லை. இடைவெளி இருக்குது, இடைவெளியில் அறுத்துக்கலாம். கொஞ்சம் சேதம் தான் படும், அது இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. அதாவது செப்டம்பர் இருபது டு இருபத்தஞ்சி, அதாவது புரட்டாசி நாலு டு ஒம்பது, ஒரு பெரிய நிகழ்வு, அதாவது வந்து ஒரு டிப்ரெஷன், ஒரு டீப் டிப்ரெஷன், அதாவது வந்து தாழ்வு மண்டலம் வரைக்கும் அது ஒரு சுழற்சி உருவாகி டெல்டா வழியாக அது வந்து அரபிக்கடலுக்கு போக போகுது. அரபிக்கடலுக்கு போய் அது இதாகாது, போய் படுத்துக்கும். சரி, அதனுடைய பற்றிய காணொலி தான் இது. ஏழு செப்டம்பர் நம்ம எதிர்பார்த்தது அந்த அவுட்டர் வித்து வருது பாருங்கள் ஏழு. இது வந்து டெல்டாவில் இருக்கிறதுனால, மன்னாரோட இருக்கிறதுனால நமக்கு மழை பெய்ய போகுது. ஆறு ஏழு. அப்புறம் பத்தாந்தேதி அந்த நிகழ்வோட அவுட்டர் பேண்ட் வந்து கீழே இலங்கை வரைக்கும் தொடுது பாருங்கள். பன்னெண்டாம் தேதி அது லோ ப்ரெஷர் ஏரியா, ரைட்டு. அப்புறம் பதிமூணாம் தேதி பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு, அதாவது வந்து நம்ம சொன்ன அதே கணக்கு புரட்டாசி ஆவணி கடைசி வரைக்கும் ஒரு விஷயம் முடிஞ்சிச்சிங்களா. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கேப் கொடுத்துங்களா. அப்புறம் பதினேழு பதினெட்டு கேப்பு. இதெல்லாம் சரியாக நடக்குமா அப்படின்னா சரியாக நடக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு நிச்சயமாக வரும், டேட்டு முன்ன பின்ன இருக்கலாம். அடுத்தது பத்தொம்போது இருபதாம் தேதி ஒரு லோ ஒன்று அந்தமானுக்கு அந்தாண்டேருந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. அது வந்து இருபத்தி ஒன்று, அதாவது வந்து புரட்டாசி நாலு டு ஒம்போதுங்க போய் கரெக்டாக டெல்டாவை கிராஸ் பண்ணி போய் அது அரபிக்கடலுக்கு போக முடியல, திரும்புது. திரும்பி திரும்பி அந்த லோ வந்து, ஏன்னா அரபிக்கடலில் வெப்பநிலை இல்லை, அதனால் வந்து அதுவும் இல்லாமல் அதோட இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து வந்து வ வட மாவட்டங்கள்லேருந்து தென்மேற்கு பருவமழை வித்துட்ரா ஆகுது, பின்வாங்குது, பின்வாங்க ஆரம்பிக்குது. இது எதுக்காக நான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, புரட்டாசி மா இன்றைக்கி ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி புரட்டாசி மாதம் எப்போ சார் வேற விடலாம்? இந்த புரட்டாசி அந்த நிகழ்வு போன பிறகு தாங்க நம்ம வந்து அதை பற்றி நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கடுமையான கனமழையே தர்றதுக்கு ஒரு நிகழ்வாக இருக்குது. இப்போ முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். எந்த வாய்க்காலுமே தண்ணி இல்லை. ஏன் வாய்க்காலில் தண்ணி இல்லைங்கிறது எனக்கும் தெரியல. எவ்வளோ வாட்டி பிடபிள்யூட்ட நான் வந்து ஃபோன் பண்ணி பார்த்தாச்சு. அதனால் வாய்க்காலில் சுத்தமாக தண்ணி இல்லை. வாய்க்காலில் தண்ணி இல்லை, மேலே வெ வெட்டல, ரைட்டு. நாளைக்கு ஒரு வெ வெள்ள பாதிப்பு வந்துச்சுன்னா, மேலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா இப்போ வந்து என்ன ஆகும்? கீழே வடியாது, ரைட்டு, புரியுதுங்களா? அவன் திறந்து விட்ருவான். மே மே நமக்கு மேற்க மேடாக இருக்கும், கிழக்க போக போக பள்ளம். அவன் திறந்து விட்ருவான், நம்ம மாட்டிப்போம், ரைட்டுங்களா? அதை வந்து எங்கே பார்த்தாலும் ஆகாய தாமரை. இன்னும் எப்போ ஜூன் பன்னெண்டு தண்ணி திறந்தது, ஜூலை ஆகஸ்ட்டு செப்டம்பர் பன்னெண்டு வரப்போகுதுங்க. மூணு மாதமாக தண்ணி வந்து சேருது. டிபார்ட்மெண்ட்டு என்ன பண்ணுதுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். அதாவது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இந்த உண்மையாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நண்பர்களுக்கு சொல்லிட்டு பார்க்க சொல்லுங்கள். என்னென்ன இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் எனக்கு தேவைப்படுது, இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் உங்களால் முடியும், அதை கொஞ்சம் செஞ்சு விடுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இதை வாய்க்காலை நீங்கள் வந்து ஒரு தன்னார்வலர்கள், அதாவது விவசாயிகள் இருப்பாங்க கொஞ்சம் முண்டுனவங்களா, அவங்கெல்லாம் பார்த்து இதை சரி பண்ணி வச்சே ஆகணும். இல்லாட்டினா வந்து இந்த வருஷம் கந்தாயம் ரொம்ப மோசமாக போயிடும். ஏன்னா மேக வெடிப்பு மழை டெல்டாவில் எதிர்பார்க்கப்படுது. அதனால் ஒரு எப்படி சொல்கிறது, அதை என்னால் சொல்கிறதுக்கே முடியல. குருவை எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அர்த்தவங்களுக்கு நல்ல ஈல்டுங்க, நல்லா இருக்குது, விலை ஏற்றிருக்காங்க. அதாவது இஞ்சி லாபம் மஞ்சள்னு சொல்லிட்டு அது சம்பாவில் போயிடக்கூடாது. அதுக்கு வந்து ஜாக்கிரதையாக, சர்வ ஜாக்கிரதையாக வந்து நீங்கள் செயல்படணும் எல்லா விவசாயிகளும். அதனால் புரட்டாசி மாதம் மழை இருக்குது மழை இருக்குது மழை இருக்குன்னா சும்மா வந்து உங்களை பயமுறுத்தி நீங்கள் பச்சையெல்லாம் அறங்க அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் நாங்கள் ஆள் கிடையாது. உங்களுக்கு இது மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். இன்றைக்கி நேத்தி கூட சாயங்காலம் சொன்னேன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு, பெஞ்சுதா இல்லையா மழை? இன்றைக்கும் சொல்லியிருக்கேன், இன்றைக்கி நைட்டு பெய்யும், நாளைக்கு விடிய காலையில் வரைக்கும் ஏழாம் தேதி காலையில் வரைக்கும் பெய்யும்னு சொல்லியிருக்கேன். ஆறாம் தேதி நைட்டு பெய்தா இல்லையான்னு பாருங்கள். இல்லைன்னா சேனலே பார்க்க வேண்டாம், விட்டுருங்க. ரைட்டுங்களா? நம்ம விஷயத்தை இதுக்காக தான் உடைச்சி சொல்கிறோம். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மழை இல்லை, மழை ஒரு பெரிய மழை இருக்காது, வெப்பம் கொளுத்தும், அதெல்லாம் நடக்குதா? நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு இதெல்லாம் கிடையாது, நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, கையில் மழையை வச்சுக்கிட்டுதோ ஜீப்பு அந்த மழை போ பெய் அப்படிலாம் சொல்ல முடியாது. இருக்கிற நிலமைய இதான் இந்தந்த காரணங்களால் இதனை இதனால் இதை இந்தந்த காரணங்களால் இது இது நடக்குது, அதனால் இப்படி நடக்கலாம், அது மாறியும் போகலாம். அதனால் வந்து நம்ம கையில் இல்லை. அதாவது திருப்பி திருப்பி சொல்கிறது தான். அதாவது புள்ள பிறக்கிறதும் மழை பெய்யறதும் மகேசனு கூட தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் சூதகமாக இருந்துக்க தான் பார்க்கணும், வேறு வழியே கிடையாது. மழை இருக்குது, ஐப்பசி மாதம் சுத்தமாக மழை கிடையாது. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.